ஏன்னா இந்த சாதியை ஒழிச்சிட்டாங்கன்னு வைங்க, சனாதானம் கிடையாது. சனாதானம் மறைந்து விட்டால் பாஜக என்பது காணாமல் போய்விடும். அதனால H.ராஜா என்று சொல்லக்கூடிய அவங்க பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா,
ஹிசாபுக்கு அணிய தடைன்னு சொன்னா அது தவறு, ஹிசாப் அணியறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு பேசக்கூடிய ஒரு செக்ஷன். இன்னைக்கு ஹிந்துக்கள் பெண்கள் நெத்தியில பொட்டு வச்சிருந்து வரக்கூடாது, கோயில்ல இருந்து கட்டுற கயிறு கையில கட்டப்படாது, இந்த மாதிரியாக இருக்கின்ற பரிந்துரைகள் இது ஈவாஞ்சலிக்கல் குரூப்போட ரெக்கமெண்டேஷன்ங்கிறதுல எங்களுக்கு ரெண்டாவது கருத்து இல்லை.
இஜாபு போடுறதுனால இவங்க உயர்ந்தவங்கன்னு சொல்லப்படுதா, இஜாபு போடுறதுனால இவங்க தாழ்ந்தவங்கன்னு சொல்லப்படுதா? எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அனைவரும் போட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆடை தானே அது. பெண்கள் தங்களுடைய அந்த கண்ணியத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆடை தான் இஜாபு. இதுல வந்து சாதி வருதா, உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க வருதா? அவன் என்ன எதை எதோட சொல்லணும்னு தெரியாம என்ன செய்யறாப்புல அதை வந்து ஆதரிச்சு பேசுறாங்க. இஜாபெல்லாம் போடலாம்னு சொன்னாங்க. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பல்வேறு தகவல்களை, பல்வேறு செய்திகளை நாம் அறிந்து வருகிறோம். இன்றைய இந்த நிகழ்ச்சியிலே அண்மையிலே நீதிபதி சந்துரு அவர்கள் பள்ளிக்கூடங்களில் சாதிய வன்கொடுமைகள் ஏற்படாமல் இருப்பதற்காக ஆய்வு செய்த தனது அறிக்கையை முதலமைச்சரிடம் சமர்ப்பித்து இருக்கிறார்கள். இதனுடைய முக்கியமான நோக்கம் என்னவென்றால், பள்ளிக்கூடங்களில் சாதிய வன்கொடுமைகள் நிகழ்வது குறித்து ஆய்வு செய்து அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். அவருடைய அந்த பணியை செவ்வனே செய்து பல்வேறு தகவல்களை, பல்வேறு அறிவுரைகளை நீதிபதி சந்துரு அவர்கள் தங்களுடைய அந்த அறிக்கையை முதலமைச்சரிடம் சமர்ப்பித்து இருக்கிறார்கள். சில மாதங்களுக்கு முன்னால் நெல்லை மாவட்டத்தில் நாங்குநேரியை சேர்ந்த அரசு பள்ளிக்கூட மாணவர் சின்னத்துரை என்ற அந்த மாணவர் சக மாணவர்களாலே சாதிய வன்கொடுமை தாக்குதல் உட்படுத்தப்படுகிறார். அவர் மேல வந்து அந்த வன்கொடுமை தாக்குதல்கள் நிகழ்த்தப்படுகிறது. அப்ப இது போன்ற நிகழ்வுகளை கவனித்த அரசாங்கம், குறிப்பாக பள்ளி படிப்பதற்குண்டான மிக முக்கியமான ஒரு தளம் இந்திய நாடு, மதச்சார்பின்மை நாடு, இங்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காகவும், அதை தாண்டி நம் நாட்டுடைய அந்த ஒற்றுமை அதை எல்லா நிலைகளும் அவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காகவும், அதனால தான் பாடத்திட்டங்கள்லாம் உங்களுக்கு நிறைய எழுதியிருப்பாங்க. தீண்டாமையெல்லாம் கிடையாது, பிறப்பாலெல்லாம் வந்து உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க கிடையாது, அதெல்லாம் எழுதியிருப்பாங்க. அப்போ கல்வி கூடங்கள்லேயே கல்வி வளாகங்கள்லேயே இந்த மாதிரி வந்து நிகழ்வுலாம் நடக்கக்கூடாது என்பதற்காக, குறிப்பாக நெல்லை நாங்குநேரி சின்னத்துறைக்கு நடந்த அந்த நிகழ்வு, சக மாணவர்களால் தொடுக்கப்படக்கூடிய அந்த தாக்குதல் அது சாதாரண ஒன்று கிடையாது. மாணவர்களுடைய அந்த கல்வி மேம்பாட்டிற்காக, மாணவர்களுடைய அந்த நலத்திற்காக படிக்கக்கூடிய அந்த பள்ளியிலேயே சிறு வயதிலேயே சாதி பாகுபாடு என்கின்ற அந்த விஷத்தன்மை, விஷ விதை விதைக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தான் என்ன செஞ்சிருக்காங்க, இது போன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவர்கள் தலைமையில் அறிக்கை ஒரு கமிஷனை அமைத்து அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறது. இதில் பல முக்கியமான தகவல்களை நீதிபதி சந்துரு அவர்கள் இந்த கமிஷனின் மூலமாக ஆய்வு செய்த அந்த அறிக்கையிலே குறிப்பிடுகிறார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு தகவலை சொல்லுகிறார்கள். பல வண்ணங்கள் கொண்ட கயிறு, கயிறுகளை கட்டக்கூடிய அந்த நேரத்தில் அதனால் அந்த மாணவர்களுடைய சாதிகள் அடையாளப்படுத்தப்படுகிறது. இந்த கலர்ல கட்டினா இவர் இதை சார்ந்தவர், இந்த கலர்ல கட்டினா இவர் இதை சார்ந்தவர். அப்ப அது போன்று பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள் இது மாதிரி வந்து பல வண்ண கயிர்கள் கட்டக்கூடிய அந்த நிகழ்வை தவிர்க்க வேண்டும். அவர் சொல்லக்கூடிய அந்த ஆய்வின் அடிப்படையில் சொல்லக்கூடிய தகவல்கள்ல மிக முக்கியமான சில பாயிண்ட். ரெண்டாவது என்ன சொல்றாங்க நீதிபதி சந்துரு அவர்கள், பல வண்ணங்களில் இடக்கூடிய அந்த பொட்டு இருக்கு பாருங்க, இதுவும் என்ன செய்யுதுன்னா அவங்களோட சாதியை அடையாளப்படுத்தக்கூடிய ஒன்றாக இது வந்து இருக்கிறது. அதனால இதையும் கல்விக்கூடங்கள்ல, பொதுவாக அவர் சொல்லலை, கல்விக்கூடங்கள்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் வரக்கூடிய அந்த இடங்கள்ல அதை வந்து தவிர்ப்பது நல்லது அப்படின்ற ஒரு தகவலையும் அவர் சொல்லுகிறார்கள். மிக முக்கியமாக இன்னொரு தகவல் என்ன சொல்றாருன்னா, பள்ளிக்கூடங்கள்ல பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் அவங்க வந்து ஜாதி பார்த்து அந்த மாதிரி செயல்படக்கூடியவர்களாக இருந்தால், ஏன்னா ஒரு ஊர்ல ஒரு பள்ளி இருக்கிறது, நீண்ட காலமாக ஆசிரியராக பணியாற்றுகிறார்கள் என்று சொன்னால் அவங்களுக்கு எந்த சாதி பிடிக்குமோ, அவங்களுக்கு எது விருப்பமோ அது சார்ந்து அவர்கள் நடந்துவிடக்கூடாது. மாணவர்கள் மத்தியிலே பாகுபாடு காட்டக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும், அவ்வப்போது அவர்களை பணி இடமாற்றம் செய்ய வேண்டும். அதே போன்று தனியார் பள்ளிகள், அந்த தனியார் பள்ளிகளில் அவங்களுடைய பேர் பலகை இருக்கு இல்லைங்களா, அதில் சாதி அடையாளத்தை குறிப்பிடக்கூடிய அந்த மாதிரி அறிவிப்பு பலகைகள் பெயரில் வந்து இடம்பெறக்கூடாது, பொதுவானதாக காமனாக இருக்க வேண்டும் என்ற ஒரு தகவலையும் இதில் சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி மிக முக்கியமாக இன்னொரு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வகுப்பறையில் அகர வரிசையில் வகுப்பறையுடைய இருக்கைகள் இருக்க வேண்டும். நீங்க வந்து உயர்ந்தவங்க நீங்க முன்னாடி வாங்க, நீங்க தாழ்ந்தவங்க நீங்க பின்னாடி போங்க, நீங்க லெஃப்ட் போங்க ரைட்டு போங்க என்று எல்லாம் இல்லாமல் ஒரு முறைப்படி அகர வரிசையின் அடிப்படையில் இருக்கைகள் இருக்க வேண்டும் என்ற ஒரு பரிந்துரையும் நீதிபதி சந்துரு அவர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. வருகை பதிவேடு, அட்டண்டன்ஸ் இருக்கு பாருங்க, வருகை பதிவேட்டிலையும் அந்த மாணவர்களுடைய சாதிகள் குறித்த விவரங்கள் இடம்பெறக்கூடாது என்ற ஒரு தகவலையும் நீதிபதி சந்துரு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மிக முக்கியமாக சமூக நீதி படையை அமைக்க வேண்டும். அனைத்து தரப்பு மாணவர்களை உள்ளடக்கிய சமூக நீதி படையை அமைக்க வேண்டும். அவர்கள் வந்து என்ன செய்யணும், கண்காணிக்க வேண்டும் என்கின்ற பல்வேறு அற்புதமான பல தகவல்களை கல்வி கூடங்களிலே, கல்வி வளாகங்களிலே மாணவ செல்வங்கள் ஜாதியின் அடிப்படையில் அவர்களுக்குள் பிரச்சனை ஏற்படாமல் இருப்பதற்கு, அவர்களுக்குள் பாகுபாடு வராமல் இருப்பதற்கு பல்வேறு அற்புதமான தகவல்களை அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, வழக்கமாக என்ன நல்லது நடந்தாலும் வந்து பிடிக்காத ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னா பாஜகவை சேர்ந்தவர்கள். ஏன்னா இந்த சாதியை ஒழிச்சிட்டாங்கன்னு வைங்க, சனாதானம் கிடையாது. சனாதானம் மறைந்து விட்டால் பாஜக என்பது காணாமல் போய்விடும். அதனால நீதிபதி சந்துரு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஆய்வு அறிக்கை என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, இந்து மக்களுக்கு எதிரானது. நாட்டு மக்கள் எல்லாம் வந்து எங்களுடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடங்களை நல்லா படிக்கணும், அவங்களுக்கு அங்க வந்து சாதிய பாகுபாடு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன வருது? அது வந்து இந்து மக்களுக்கு எதிராக இருக்கிறது. யாரும் சொல்லல. ஆனா இவங்களை என்ன சொல்ல வராங்க? அப்ப அது மாதிரிலாம் இருக்கா? அந்த மாதிரி இருக்குன்னு ஏற்றுக்கொள்றீங்களா? அப்ப அப்படிலாம் நமக்கு கேள்வி வருது இல்லை. H.ராஜா என்று சொல்லக்கூடிய அவங்க பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இஜாபு அணிய அதை தடுக்கக்கூடிய நேரத்தில் இஜாபுலாம் வந்து அணியணும்னு சொல்லி ஒரு செக்ஷன் சொல்றாங்கல்ல அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் பேட்டியிலலாம் சொல்றார்.
அந்த அறிக்கையை totally it should be rejected by the state government. ஏன்னு சொ இருங்க ஏன்னு சொன்னா ஹிசாபுக்கு அணிய தடைன்னு சொன்னா அது தவறு. ஹிசாப் அணியறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு பேசக்கூடிய ஒரு செக்ஷன் இன்னைக்கு ஹிந்துக்கள் பெண்கள் நெத்தியில பொட்டு வச்சிருந்து வரக்கூடாது, கோயில்ல இருந்து கட்டுற கயிறு கையில கட்டப்படாது, இந்த மாதிரியாக இருக்கின்ற பரிந்துரைகள் இது ஈவாஞ்சலிக்கல் குரூப்போட ரெக்கமெண்டேஷன்ங்கிறதுல எங்களுக்கு ரெண்டாவது கருத்து இல்லை. நீங்க என்ன பத்தி பேச என்ன பேச விடாம நீங்க ரொம்ப அதிகமா பேசுறீங்க. You keep quiet first.
இஜாபு போடுறதுனால இவங்க உயர்ந்தவங்கன்னு சொல்லப்படுதா? இஜாபு போடுறதுனால இவங்க தாழ்ந்தவங்கன்னு சொல்லப்படுதா? எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அனைவரும் போட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆடை தானே அது. பெண்கள் தங்களுடைய அந்த கண்ணியத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆடை தான் இஜாபு. இதுல வந்து சாதி வருதா? உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க வருதா? அவன் என்ன எதை எதோட சொல்லணும்னு தெரியாம என்ன செய்யறாப்புல அதை வந்து ஆதரிச்சு பேசுறாங்க. இஜாபெல்லாம் போடலாம்னு சொன்னாங்க, ஆனா இது வந்து எதிரானது அப்படின்லாம் என்ன செய்யறாரு பேசக்கூடிய ஒன்றை நம்ம வந்து பார்க்கிறோம். அதே மாதிரி உமா ஆனந்த் என்ன செய்யறாங்க அப்படின்னா, நாட்டுடைய சட்டத்தை மதிக்கக்கூடிய லட்சணத்தை நீங்க பாத்தீங்கன்னா, ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவர்கள் அரசால் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அரசால் அவர்கள் பணி வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் ஆய்வு செய்து மாணவர்கள் மத்தியில சாதி அடிப்படையில் பாகுபாடுகள் பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு ஒரு அறிக்கையை கொடுத்தா அது கிழிச்சு போடுறது. மாமன்றத்தில் வச்சு என்ன செய்யறது, கிழிச்சு வந்து போடக்கூடிய நிகழ்வு.
சந்துரு அவர்களின் அறிக்கையை கண்டனம் தெரிவிக்கும்படி ஒரு தீர்மானம் இந்த சபை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இதுதான் நீங்கள் சட்டத்தெல்லாம் வந்து மதிக்கிற முறையா? இந்த நாட்டுடைய ஜனநாயகத்தை நீங்கள் வந்து கடைபிடிக்கக்கூடிய நிகழ்வா இது? என்ன இல்லை, அதில் கூட வந்து ஒரு இது இல்லாமல் என்ன செய்கிறாங்க, இப்படி தங்களுடைய அந்த வெளிப்பாட்டை கூக்குரலிட்டு கூச்சலிட்டு செய்யக்கூடிய நிகழ்வை நம்ம பார்க்குறோம். H.ராஜா என்ன செய்கிறாருன்னா, இதெல்லாம் வந்து இந்து மக்களுக்கு எதிரானது. ஏன்னா வந்து நாட்டில் நல்லது நடந்துடக்கூடாது இல்லை, கல்வி வளாகங்களில் இந்த சாதி சம்பந்தமான விஷயங்கள்லாம் வந்து இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா அவ எதை சொன்னால் மக்களை வந்து திசை திருப்புறது, நல்ல ஒன்றையும் கெட்டதை எப்படி சொல்றது? இது வந்து நம்ம ஜி இருக்காரு பாருங்க, நீ அதை பார்த்தீங்கன்னா இந்த சமீபத்தில் இந்த எலெக்ஷன்லாம் நடந்து முடிஞ்சிச்சு. எதிர்கட்சியை தோக்கடிப்பதற்கு தான் செஞ்சதை வச்சு எங்கள் ஓட்டு கேட்கலாம், தப்பு இல்லை. மக்களே, நான் பத்தாண்டு காலம் வந்து ஆட்சி வந்து நடத்தி இருக்கிறேன், இவ்வளோலாம் நான் நல்லது செஞ்சுருக்கேன், எனக்கு ஓட்டு போடுங்க, அவங்க பாருங்க எதுவுமே செய்யலை அப்படின்னா அது வேற. என்னவா அவர்கள் வந்து வந்து விட்டால், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து விட்டால் உங்களிடம் இருக்கக்கூடிய சொத்துக்கள்லாம் பிடுங்கி முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க. விஷயம் புரியுதா உங்களுக்கு? இதுதான் இப்படித்தான் இந்த மாதிரி வந்து மக்களை திசை திருப்புவதற்கு தேவையற்ற இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி அவங்கள வந்து மடைமாற்றக்கூடிய வேலையை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒட்டுமொத்தமாக அனைத்து மக்களும் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று, நெல்லை மாவட்டத்திலே நான்கு நெறியில் நடந்தது போன்ற ஒரு நிகழ்வு, சின்னத்துரை என்ற மாணவனுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநியாயம், அநீதி, இது மாதிரி மற்ற இடங்களில் மாணவர்கள் மத்தியிலே கல்வி வளாகங்களை இது போல நடக்கவே கூடாது. அற்புதமான இந்த வேலையை தமிழக அரசு கையில் எடுத்து ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவரிடம் அந்த பணியை ஒப்படைத்து அவர்களும் செவ்வன செய்து என்ன செஞ்சிருக்காங்க, நல்ல விதமாக அந்த அறிக்கையை ஒப்படைத்திருக்கிறார்கள். ஆய்வு செய்து அந்த அறிக்கையில் இருக்கிற அத்தனை விஷயங்களையும் தமிழக அரசாங்கம் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என அனைத்து தரப்பு மக்களும் எதிர்பார்க்கிறார்கள் என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.